கோவை ராஜவீதி தேர்நிலை திடலில் நடைபெற்ற ISKON அகில உலக கிருஷ்ணர் பக்தி இயக்கம் கோவை ISKON கிருஷ்ணர் கோவில் சார்பில் 32வது ஸ்ரீ ஜெகநாதர் ரத யாத்திரை 2024 தேர் திருவிழாவில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா. கார்த்திக் ex.எம்எல்ஏ, கணபதி ராஜ்குமார் எம்பி, மாநகராட்சி துணை மேயர் ரா. வெற்றிச்செல்வன், மாநகராட்சி கிழக்கு மண்டல தலைவர் லக்குமி இளஞ்செல்வி கார்த்திக், மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் பெ. மாரிச்செல்வன், பெரிய கடை வீதி பகுதி 1 செயலாளர் மார்க்கெட் எம். மனோகரன், வட்டக்கழக செயலாளர்கள் டவுன் ப. ஆனந்த், நா. தங்கவேல், கழக நிர்வாகிகள், ஏராளமான கிருஷ்ண பக்தி இயக்கத்தினர், கிருஷ்ண பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Hare Rama, Hare Rama, Rama Rama. Hare Krishna, Hare Rama, Hare Rama, Rama Hare Hare.
Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Ram Ram, Hare Hare. Hare Hare, Hare.
Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare.
Ramar, Narasimhar, வாமனர் போன்ற அவதாரங்களை எடுத்தவரும் நேரடியாக கிருஷ்ணராக தானே வந்தவரும் ஆகிய ஆதி புருஷரான கோவிந்தரை.
Garuda Voice.